இந்த பதிவு சிறப்பாக வாராஹி அம்மன் பக்தர்களுக்காக மட்டுமே. அன்னை வாராகி இன்று உங்கள் கனவில் வரப்போகிறாள். அது இந்த பதிவு மூலமாக என்னால் முடிந்த அளவு முயற்சி செய்திருக்கிறேன். இந்த பதிவில் ஏதேனும் தவறு இருந்தால் என்னை மன்னிக்கவும். மற்றபடி உங்கள் ஓய்வு நேரத்தில் உங்கள் கண்களை மூடி இந்த பதிவை கேளுங்கள். நம் மனதின் ஆழத்தில் உறங்கிக் கிடக்கும் பேராற்றலை தட்டி எழுப்ப வந்திருக்கும் இந்த அமைதியான நேரத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நேரம் இது வெறும் தியான பயிற்சியோ அல்லது கதையோ அல்ல. இது நீங்கள் காணப்போகும் வாராகி அம்மனின் கனவு. நீங்கள் இப்போது வசதியாக அமர்ந்தோ அல்லது படுத்தோ இருக்கலாம். உங்களைச் சுற்றியுள்ள உலகம் இப்போது அமைதியாக உள்ளது. உங்கள் கண் இமைகளை மெதுவாக மூடுங்கள். இன்று இரவு வாராகி அம்மனின் அதீத கருணை உங்கள் ஆழ்ந்த கனவில் உங்களை பிணைக்கப் போகிறது. இன்று நீங்கள் ஒரு சாதாரண பக்தராக உங்கள் வாழ்வில் உள்ள தடைகளுக்காக ஏங்குகிறீர்கள். உங்கள் கடன் சுமை, உங்களின் வீடு கட்டும் கனவு, தன்னம்பிக்கை குறைவு, குடும்ப சிக்கல்கள் இவை அனைத்தையும் வாராகி அன்னை தன் சக்தி வாய்ந்த பார்வையால் வேரறுக்க உள்ளார். உங்கள் உடல் தளர்ந்து மனம் தெளிவடையும் இந்த தருணத்தில் நீங்கள் மெல்ல மெல்ல ஒரு புனிதமான கனவுலகிற்குள் நுழைகிறீர்கள். அங்கே அன்னையின் பேரொளி உங்களை சூழ்ந்து கொள்கிறது. என் அன்பு மக்களே, நீங்கள் இப்போது ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் உடல் ஓய்வெடுக்கிறது, உங்கள் மனம் அமைதியடைகிறது. இந்த உலக கவலைகள் யாவும் விலகி நீங்கள் ஓர் இனிய அமைதியில் மிதக்கிறீர்கள். உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் மனம் இப்போது அமைதியடைகிறது. உங்கள் மூச்சின் ஓசையை மட்டும் கவனியுங்கள். உங்கள் மூச்சு காற்று மெதுவாக உள்ளே செல்லட்டும், பிறகு மெதுவாக வெளியே செல்லட்டும். உங்கள் இதயத்துக்குள் ஓர் வெளிச்சமான ஒளி புள்ளியை நீங்கள் உணர்கிறீர்கள். அது மெல்ல மெல்ல பெரிதாகிறது. உங்கள் பயம், கவலை, குழப்பம் அனைத்தும் அந்த ஒளியில் மெதுவாக கரைந்து மொத்தமாக மனதிலிருந்து அந்த ஒளிக்குள் மறைகின்றன. இப்போது அந்த ஒளி உங்களை சூழ்ந்து ஒரு கதவை திறக்கிறது. அது உங்கள் கனவு உலகின் வாசல் கதவு. இப்போது மெல்ல மெல்ல சக்தி வாய்ந்த தாயின் கருணை மிகுந்த குரல் உங்கள் காதுகளில் ஒலிக்கிறது.
வா என் குழந்தையே, உனக்காக காத்திருந்தேன். இந்த கனவு வெறும் கனவல்ல, இது உனக்கான என் ஆசிர்வாதம். என்னை உன் ஸ்வப்ன வாராகியாக காண்கிறாய். என் கோலம் உனக்கு அச்சமூட்டலாம், ஆனால் என் இதயம் உனக்காக துடிக்கிறது. நான் தான் உன் சேனாதிபதி, உனக்காக போரிட வந்தவள். உன் எதிரிகள், உன் தடைகள், உன் கடன்கள் யாவற்றையும் வேரறுக்க வல்லவள் நான். பயம் வேண்டாம், உன் தாயின் மடியில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய்.
நான் உன்னிடம் பேசுவதை கேள். இந்த வார்த்தைகள் உன் ஆழ்மனதில் பதியட்டும். நாளை நீ கண் விழிக்கும் போது இந்த வார்த்தைகள் உனக்குள் விஸ்வரூபம் எடுக்கும். நான் வழிகாட்டவே வந்தேன். முதலில் உன் மனதில் உள்ள குழப்பங்களையும் எதிர்மறை சிந்தனைகளையும் தூக்கி எறி. உனக்குள் இருக்கும் வீணான பயம்தான் உன் முதல் எதிரி. அதை நான் என் தண்டத்தால் அடித்து நொறுக்கப் போகிறேன். செல்வ வளம் உன் பிறப்புரிமை. நீ அதை அடைய உழைக்கிறாய். ஆனால் உழைப்புடன் நம்பிக்கை என்னும் வித்து உன்னிடம் வேண்டும். உன் உழைப்பின் மீது முழு நம்பிக்கை வை. நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் பணம் ஈட்டித்தரும் ஆற்றல் கொண்டது. பணம் என்னிடம் சரளமாக வரும், என் உழைப்புக்குரிய செல்வம் என்னை தேடி வரும் என்று தினமும் சொல். வீண் செலவுகளை நிறுத்து. ஒரு பைசா என்றாலும் அதற்குரிய மரியாதையை கொடு. சேமிக்கும் பழக்கத்தை அதிகப்படுத்து. செலவுகளை கட்டுப்படுத்தினால் செல்வம் தானே உன்னிடம் வந்து சேரும். கடன் எனும் சுமை ஒரு மாயை. அதை எண்ணி அஞ்சாதே. உன் கடன் சுமையை என்னிடம் ஒப்படை. நான் உனக்கு வழி காட்டுவேன். வருமானத்தின் ஒரு பகுதியை தவறாமல் கடனை அடைக்க ஒதுக்கு. எவ்வளவு சிறிய தொகையாக இருந்தாலும் தவறாமல் செலுத்து. இந்த ஒழுக்கம்தான் உனக்கு கடன் தீர்க்கும் ஆற்றலை தரும். என் கடன் சுமை விரைவில் விலகி நான் நிதி சுதந்திரம் அடைவேன் என்று உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கைதான் உன் கடன் சுமையை நொறுக்கும் தண்டாயுதம். நான்தான் வாராகி, பூமிக்கு உரிய செல்வத்தை, நிலத்தை, ஸ்திரத்தன்மையை வழங்குபவள். பணம் உன்னிடம் நிலைத்து நிற்க நான் எப்பொழுதுமே உன்னுடன் துணை நிற்பேன். கவலைப்படாதே. நான்தான் வாராகி, பூமிக்கு உரிய செல்வத்தை, நிலத்தை, ஸ்திரத்தன்மையை வழங்குபவள். பணம் உன்னிடம் நிலைத்து நிற்க நான் எப்பொழுதுமே உன்னுடன் துணை நிற்பேன். கவலைப்படாதே. உன் லட்சியம் ஒரு சொந்த வீடு. நீயும் உன் குடும்பமும் நிம்மதியாக வாழ ஓர் உறைவிடம். இந்த எண்ணம் தூய்மையானது, நியாயமானது. இது நிச்சயம் நடக்கும். நிலம் மற்றும் வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உனக்கு விரைவில் அமையும். உன் மனதை அதற்கு தயார்படுத்து. உனக்கு ஏற்ற இடத்தை, வீட்டை உன் மனம் அடையாளம் காணும். கற்பனையில் உன் கனவு வீட்டை கண்டு பார். அதன் வாசலில் நீ சிரித்து நிற்பதை உணர்ந்து பார். அதை உன் மனதில் காட்சிப்படுத்துதல் சக்தி வாய்ந்தது. சரியான நேரத்தில், சரியான வழியில் உனக்கான நிலம், உனக்கான வீடு உன் வசமாகும். நான் நிலத்தின் தெய்வம். நான் அதை உனக்கு உறுதி செய்கிறேன். முன்னேற்றம் என்பது ஒரே நாளில் நடப்பதல்ல, அது தொடர்ச்சியான முயற்சி. தினமும் சிறு சிறு நல்ல செயல்களைச் செய். உன் வேலையை அர்ப்பணிப்புடன் செய். உன் இலக்கை நோக்கி ஒரே ஒரு அடி எடுத்து வை. விடாமுயற்சியை உன் தாரக மந்திரமாக கொள். தோல்விகளைக் கண்டு அஞ்சாதே. தோல்வி என்பது நீ மீண்டும் தொடங்கப் போகிறாய் என்பதற்கான அறிகுறி. தன்னம்பிக்கைதான் என் முக்கிய ஆயுதம். என்னால் முடியாது என்ற எண்ணத்தை உன் மனதுக்குள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதே. இந்த தன்னம்பிக்கை உன்னை அசைக்க முடியாத ஒரு சக்தியாக மாற்றும். என்னை நம்பு.
நான் உன் பின்னால் நிற்கிறேன். உன் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்க நான் உனக்கு எல்லா வழிகளையும் திறந்து வைக்கிறேன். என்னை நம்பு. நான் உன் பின்னால் நிற்கிறேன். உன் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்க நான் உனக்கு எல்லா வழிகளையும் திறந்து வைக்கிறேன். என்னை நம்பு. எல்லாவற்றையும் விட உன் மனம்தான் உனக்கு மிக முக்கியமானது. உன் சிந்தனை மட்டுமே உன் வாழ்வை முழுவதும் நிர்ணயிக்கிறது. எதிர்மறை எண்ணங்களுக்கு உன் மனதில் இடமளிக்காதே. ஒரு கெட்ட எண்ணம் தோன்றினால் உடனடியாக அதை நிறுத்தி ஓம் ஸ்ரீ வாராஹி தாயே போற்றி என்று சொல். உன் மனதை உன் நண்பனாக மாற்று. உன்னால் சாதிக்க முடியும் என்று உனக்கு நீயே சொல். மற்றவர்களின் நல்ல குணங்களை மட்டுமே பார். விமர்சனங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமாக இரு. ஒழுக்கம் என்பது பயத்தினால் வருவதல்ல, அது உன் சுயமரியாதை. சரியான நேரத்துக்கு எழுதல், உன் வேலைகளை சரியாகச் செய்தல், கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல், இவை உன் ஆற்றலை அதிகரிக்கும். குடும்ப உறவுதான் மிகச்சிறந்த செல்வம். உன் மனைவி, கணவன், உன் குழந்தைகள், பெற்றோர்கள் மீது நீ வைத்திருக்கும் பாசம்தான் உனக்கு என் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். சிறு சிறு விட்டு கொடுப்புகள், சிறிய அன்பான வார்த்தைகள் போதும். கோபத்தை தவிர்த்து மென்மையாக பேசு. உன் குடும்பம் உன் பலம், பலவீனம் அல்ல. அவர்களை பாதுகாக்கும் பொறுப்பு உனக்கு உண்டு. நான் உனக்குள் பாசத்தையும் பொறுமையையும் வளரச் செய்கிறேன். உன் மனம் சுத்தமாக இருந்தால் என் அருள் அங்கே நிரந்தரமாக இருக்கும். உன் மனம் சுத்தமாக இருந்தால் என் அருள் அங்கே நிரந்தரமாக இருக்கும். உன் மனம் சுத்தமாக இருந்தால் என் அருள் அங்கே நிரந்தரமாக இருக்கும். உன் மனம் சுத்தமாக இருந்தால் என் அருள் அங்கே நிரந்தரமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என்னுடன் செலவிட்ட இந்த நேரம் உன் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். பண வரவு உனக்கு உறுதி. கடன் சுமை விலகுவது நிச்சயம். வீடு கட்டும் கனவு நனவாகும். விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இப்போது ஊற்றெடுக்கின்றன. குடும்ப உறவு பலப்படும். இப்போது நான் உனக்கு ஒரு மூல மந்திரத்தை வழங்குகிறேன். நீ கண் விழித்த பின் தினமும் இதனைச் சொல். இது உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். ஓம் க்லாம் வாராஹி தேவியை ஸ்வப்ன வாராஹி தாயே போற்றி. என் வாழ்வில் உள்ள தடைகள் யாவும் விலகி செல்வம், தைரியம், அமைதி பெருகட்டும். நன்றி தாயே. இது போதும் எனக்கு. நான் என்றும் உன்னுடன் துணையாக நிற்பேன். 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 நான் என்றும் உன்னுடன் துணையாக நிற்பேன்.
மெதுவாக, நிதானமாக, இந்த கனவிலிருந்து விழித்தெழுவதற்கான நேரம் இது. உங்கள் மூச்சை மீண்டும் கவனியுங்கள். உங்கள் கைகளையும் கால்களையும் மெல்ல அசையுங்கள். நீங்கள் படுத்திருக்கும் இடத்தை உணருங்கள். உங்கள் தாயின் ஆசீர்வாதம் உங்களுடன் நிரந்தரமாக உள்ளது. பயம் விலகியது, தைரியம் பெருகியது. நீங்கள் ஒரு புதிய மனிதராக விழித்தெழப் போகிறீர்கள். அன்னை வாராகி அம்மன் உங்களுடன் இருக்கிறாள். உங்கள் வெற்றிதான் அவளுடைய மகிழ்ச்சி. அன்னை வாராகியின் ஆசிர்வாத மொழிகள் உங்கள் ஆழ்மனதில் பதிந்துள்ளதை இப்போது நீங்கள் உணர்கிறீர்கள். நீங்கள் கண்ட இந்த தரிசனம் வெறும் கனவு அல்ல. இது உங்களின் புதிய வாழ்க்கைக்கான அடித்தளம். உங்கள் பயங்கள் விலகின. உங்களுக்குள் ஒரு புதிய தைரியம் பிறந்துள்ளதை உணருங்கள். செல்வம், வெற்றி, குடும்ப அமைதி, உறுதியான தன்னம்பிக்கை இவை அனைத்தும் இனி உங்கள் வசமாகும். அன்னையின் மந்திரம் உங்கள் உதடுகளில் ஒலிக்கிறது. நீங்கள் விழித்தெழும் ஒவ்வொரு நொடியும் வாராஹி அம்மன் உங்களுக்கு கொடுத்த உறுதிமொழியை நினைவில் கொள்ளுங்கள். அன்னையின் அருள் பூரணமாக உங்கள் வாழ்வில் நிலைக்கட்டும். நாளைய நாள் உங்களுக்கு மங்களகரமான நாளாக அமையட்டும். இந்த பதிவை நீங்கள் எப்போது மனச்சோர்வுடன் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் கேளுங்கள். அந்த கசப்பு மெல்ல உங்கள் வாழ்க்கையிலிருந்து கரையட்டும். வெற்றி மட்டுமே உங்களுடையது. நன்றி.